உம்பளச்சேரியின நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று பெருங்கூட்டு பெருவர்க்க சந்தன பிள்ளை கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளைக்கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம். மிக மிக சாதுவான குணங்க. பசு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பழைய வர்க்கத்தில் நல்ல உடல் அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருங்குட்டு பெருவர்க்க உடல் அமைப்புலாம் நல்ல கொம்பு அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருவர்க்க பசுவாகவே இருக்குங்க. பசு வந்து உடல் அமைப்பில் தாங்க பெருசு, குணத்தில் மிக மிக அமைதிங்க. எங்கே வேணாலும் கை வைக்கலாங்க. எந்த ஒரு உடல் கூச்சம் எதுவும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் பெரியவர் முதியவர் வரைக்கும் பிடிக்கலாங்க. எந்த ஒரு பாய்ச்சல் குணம், எந்த ஒரு வெறிக்கும் தன்மை, வேத்தாட்களை பார்த்து மிரள்றது அது மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு பசு. கன்றும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காளை கன்று, நல்ல அடையாள பொருட்களோட கன்று நல்ல ஒரு தெளிவான கண்ணாகவே இருக்கும். நல்ல கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா பிறகு பிறகு நல்ல ஒரு காளையாகவே வளர்ந்து வருங்க. உம்பளச்சேரி இனத்தில் இது போல் சந்தன மயிலை நிறம் அப்படின்றது கிடைக்கிறது அப்படின்றது மிக மிக அரிதாகவே இருக்குன்னு சொல்லாங்க. அது சந்தன மயிலையில் நல்ல பெருங்குட்டு உடலமைப்போட நல்ல தெளிவில் இருக்குங்க பசு. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரியின நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.